ஈ ராமநாடா ராமநாடா ராமநாடா
சேதுபதி ராமநாடா ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி வட்டடத்தே சேதுபதி வட்டடத்தே சேதுபதி தேவர் வற்ற நான் செல்ல மக வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா வாரேனையா.
சேதுபதி தேவர் வெற்ற
ஏய்
செல்லர் மகன் வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா. ஏய்
ஆட்டத்தில சிறந்தவனாயே ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டையிலே வீரனையா நாதை கீர்த்தி கள்ள மக வெள்ளச்சாமி சபைவாத வணங்கிய சபை முன்னே நான் வாரேனையா வாரேனையா நான் வாரேனையா.
சபை முன்னே வாரேனையா வாரேனையா வாரேனையா. ஏய்
ஏய் வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ளக்குதிரை ஏறி பவனி வருவாள்.
வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள்.
ஹலோ ஹலோ வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ளக்குதிரை ஏறி பவனி வருவாள்.
வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள்.
ஹலோ ஹலோ ஏ வேண்டவர்க்கு வேண்டவாரம் இவள் தருவாள் வேண்டவர்க்கு வேண்டவாரம் இவள் தருவாள் இரு வேற்காட்டு கரும் மாறி காத்து அருள்வாள்.
அம்மா அம்மா கருமாரியம்மா தரணும் திரிசூலியம்மா. ஏ
ஏ அம்மா அம்மா மாரியம்மா அருள் தரணும் திரி சூழியம்மா.
வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள்.
போறா வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள். ஏய் ஆட்டம் ஆடிய வந்திடுவாள் இவள் வேற்காடே கருமாரியம்மா.
ஆட்டமாடிய வந்திடுவாள் திரு வேற்காட்டி கருமாரியம்மா.
ஆபத்திலே துணை புரியே அங்காரே திரி அம்மா நாயகியே மாரியம்மா நாகமாகவே வாடியம்மா நம்பினார்க்கு துணை புரியே நல்வருளை தந்திடுவாய்.
நம்பினார்க்கு துணை உரியே. அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திரிசூலியம்மா.
போற வடக்கு வாசலில காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள். ஏன் அகில உலகையும் ஆள்பவளே அருள்மிகுந்த தாயி,
கருணை உள்ளோ கொண்ட எங்கள் கருமாரி தாயே,
உன் புன்னகையை கண்டாலே உன்னை எங்கள் கூடி
வாடை காரியம்மா வர வேண்டும் தேடி.
பூவாடை காரியம்மா வர வேண்டும். நீ வெள்ளி சிவாயில் விழா கோலம் வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
வெள்ளி செவ்வாதினா விழா கோலம் இங்கு வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
ஏய் ஆடி மாசம் அம்மாவுக்கு திருநாளா, ஆடி மாசம் அம்மாவுக்கு திருநாளா, அம்மாங்க அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் அம்மனுக்கு பெருநாளா, அம்மா அது உனக்கு திருநாளா.
ஏய் வடக்கு வாசலில காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள், சிகப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவாள். எனக்காக நெல்லை தீபக் பாண்டியன் அன்பன் அண்ணன் சார்பாக நூறு செல்வங்களையும் இருநூறு செல்வங்களை அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அன்பளிப்படுத்த அன்பு உள்ளத்திற்கெல்லாம் நன்றி. அப்படி நில்லு சாமி, சாமியார் பெண்களும் பாட வேணாம். ஏன்னா உங்களுடைய கதை பாட்டு பாட்டா படிப்போம். வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கதையும் மதுரை பாண்டிமுனி கதையும் பாட்டா படிக்கக்கூடிய நேரத்துல தான் சாமி ஆடி வரணும். நாங்கள் விடிய விடிய சாமி தான் அழைப்போம். இப்போவே நீங்கள் ஆட ஆரம்பிச்சுட்டீங்கன்னா சாமியில கசின்னு ஒரு மணி நேரம் ஆட வைப்போம். அதெல்லாம் மூச்சு வாங்கி போயிருவீங்க. அதனால் உட்காருங்க சாமி. உங்களை எப்போ வருந்தி அழைக்கிறோமோ அப்போ மட்டும் நீ ஆடி வந்தா போதும் சாமி. அருமையான ஒரு பக்க மேலும் அதற்கேற்றால் போல் அருமையான ஒரு ஒளி ஒளி அமைப்பு கவிதா ஆடியோ சென்னப்ப நாயக்கம்பட்டி அன்பு உள்ளத்திற்கும் அதில் பணிபுரிந்த ஆபரேட்டர் அன்பு உள்ளத்திற்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். இங்கு சிறந்த முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் Tamil like S K S YouTube channel அன்பு உள்ளம் அன்பு உள்ளத்திற்கும் நன்றி. இன்று நடக்கக்கூடிய நாடகத்தை நேரலை போய்கிட்டு இருக்குது. அதனால எல்லாருமே Tamil like S K S YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் நீங்கள் எப்போ வேணால் பார்த்துக்கலாம். காலங்கள் அழிஞ்சாலும் யூடியூப் அழியாது, எப்போவுமே யூடியூப்பில் இருக்குது. அதனால லைவ் ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் பார்க்கணும்னா நாளைக்கு Tamil like S K S YouTube channel live ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கொண்டு எத்தனை செய்தாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, இந்த ஒத்திரபத்தின ஒரு சொல்லா வாசகி, இந்த அகில உலகத்தையும் காக்கக்கூடிய கரம்பொருளே, இந்த ஒரு முத்துமாரியை வணங்கிவிட்டு அது சீக்கிரமாக கதைக்குள்ள போயிருவான். ஹல்லு ஹல்லு
கிளமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
போரா பொன்மகளே தேவி அம்மா, பொற்பலே காளி அம்மா, அலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரமகாளி அம்மா. நில்லு சாமி, நில்லு சாமி. திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாரியம்மா, சிவகங்கை சீமையிலே வெட்டுடைய காளியம்மா.
இலே வெட்டுடைய காளியம்மா போடே.
திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாரியம்மா, சிவகங்கை சீமையிலே வெட்டுடைய காளியம்மா. சின்ன மாறி வெறிய மாறி சேர்ந்த ரெண்டு பொண்ணு தாயி,
மாதிரி பெரிய மாறி எங்க பொண்ணுதாயி,
சின்ன மாறி வெறிய மாறி சேர்ந்த ரெண்டு பொண்ணு தாயி.
மாதிரி பெரிய மாறி சேர்ந்த எங்க பொண்ணுதாயி.
அத்தான தங்கச்சின்னு ஆட்சி நடத்துறாயங்க, உரையே அன்பளத்தார வணக்கிறாயங்க, உரையே அன்பளத்தார வணக்கிறா. அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா வந்தேன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் முன்னாச்சு மாவுந்தன் அருளாச்சு.
போற அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா வந்தேன் அருளாட்சி.
ஏ அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
அங்கார ரூப கொண்டு கண் கொண்டு பார்த்தா அனமல வாழுகின்ற மாசாணியாத்தா.
ஏய் அங்கார ரூப கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆனமல வாழுகின்ற மாசாணியாத்தா.
பொன்மாரி பொறிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, புதகைய வந்தவளே புவனேஸ்வரி அம்மா, அகிலமெல்ல வாழ்பவளே அங்கார நீலி அனமல வாழுகின்ற மாசாணி தாயி.
ஏ ஆ ஏ அகிலமெல்லாம் ஆள்பவளே அங்கார நீலி ஆனமல வாழுகின்ற மாசாணி தாயி.
ஏ அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா வந்தேன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா வந்தேன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
போற அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா வந்தேன் அருளாச்சி. பேரன் கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நாடகக்கலை ரசிக மக்களே, புகழிலே கடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து மேதைகள்.